இப்ப கயிறு வாங்க. மாடு பேர். Okay, your
Time start now. தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆலாத்தி ஐயனார் துணையோடு சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம்
VO Aravind அவர்கள் சேவை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் மாவீரன் கரண் துணையோடு சேது சீமை ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தருமமுனி துணையோடு ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள். அதனை தொடர்ந்து 18ஆம் படி கருப்பர் துணையோடு தெற்குப்பட்டி தர்சித் பாண்டி தங்கப்பாண்டி அவர்கள் வெற்றி காளை. அந்த காளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
கௌரிப்பட்டி சந்தனகரப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் கற்களத்து அருள்மிகு ஸ்ரீ சர்க்கரை விநாயகர் காராருடைய ஐயனார் கோவிலுடைய துறவி எடுப்ப உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சார் சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஆலாத்தி ஐயனார் துணையோடு சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு
வேளாங்கப்பட்டி
மேலமங்கல VO Aravindan அவரது சேது காலை.
அந்த காலை எப்படி மலைக்கே வீரர் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் மாவீரன் கரண் துணையோடு சேது சீம ஐயனார் குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வாழ வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த நாளைய வரலாறு
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருவை நிற நாயகனா,
கற்றுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பட்டு புடவை மற்றும் சுவர் கடிகாரம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காரைக்குடி திரு முருகேசன் அனுச்சு டைல்ஸ் அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமாற நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகு என்ன பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவிட நோக்க குரல் கேட்டு ஆடு மாட்டோமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முத்த வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த தம்பி இருறா.
யாரு
இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகின்ற அனுஜ் டைல்ஸினுடைய உரிமையாளரும் பாசத்திற்குரிய அன்பானன் காரைக்குடி திரு எம் முருகேசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்ம முனிச துறையோடு ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை.
அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி MMK வடமாடு குழு நண்பர்கள்
அதனை தொடர்ந்து 18ஆம் படி கருப்பர் துணையோடு தெற்கு பட்டி தர்சித் பாண்டி தங்கப்பாண்டி அவரது வெற்றி காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கவுரிப்பட்டி சந்திரகருப்பு துணையோடு சந்தி வீரர்கள்
தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரிக்கும் அன்போடு கேட்டுக்கொள்ள வேண்டிய நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை
வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி நேற்றி திலக வைத்து நிறைவாளை பூட்டி மண்ணள்ளி கைதோத்து
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. அண்ணே நம்பர் 8, அண்ணே நம்பர் 8 இங்க வாங்கண்ணே. அண்ணே சேதி சிம்மை கொடு. நம்பர் 8 இங்க வாங்கண்ணே.
தம்பி
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு 4 கோட்டை சதீசேர்வை சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான
விட்டுருங்க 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 போட்டு. டேய் எப்ப மணி என்னாச்சு? டேய் எத்தனை மணிக்கு? ஏய் என்ன சொல்லணுமா? என்ன சொல்லணுமா? முதல்ல ஏய் மாட்டுக்கார் கேக்கு ரைட்டா?
சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு நாலு கோட்டை சதீசர்வை சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை சீமைக்கு பெருமை செதிரவா,
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டினா
சிவகங்கை மாவட்ட ஆலாத்தி ஐயனார் துணையோடு மேலமங்கல VAO Aravindan அவர்கள் சேது காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரவன் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் மாவீரன் கரண்ட் துணையோடு சேதி சீமை ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அண்ணே நம்பர் 8 வாங்கண்ணே.
அண்ணே நம்பர் 8.
அண்ணே நம்பர் 8 வாங்கண்ணே.
அண்ணே நம்பர் 8 மட்டும் வந்துருப்பாங்கண்ணே.
அண்ணே நம்பர் 8 வாங்கண்ணே.
அண்ணே மத்தவங்க விளையாடுங்க. நம்பர் 8 மட்டும் ஆடுங்கண்ணே. நம்பர் 8 மட்டும் இங்க வாங்க, மத்தவங்க விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்புமிக்க வீரர்களா.
ஆற்றல். அண்ணே நம்பர் 8 அண்ணே வந்துருங்க. மாட்டுக்கார கிளீன் பண்ணிட்டாங்கன்னு உட்காந்துருங்கண்ணே. வேணாமண்ணே, தவறுண்ணே, இது இந்த தவறு பண்ணக்கூடாது, உட்காந்துருங்க. இது சொல்ல வேண்டியது இல்ல, உங்களுக்கே தெரியணும் இதெல்லாம். அண்ணே மாட்டுக்கார கிளீன் பண்ணிட்டாங்கன்னு உட்காந்துருங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்த விட்டன.
அண்ணே மத்தவங்க விளையாடுங்க, மத்தவங்க விளையாடுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்காம ஊக்கமும் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
அண்ணா இதுக்கு மேல என்ன பண்ண போங்க. சீட்டியர்கள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
டேய் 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 உட்காரா உட்காரா, கீழே உட்காரு. அவனை உட்கார சொல்லு விஜய், அவனை உட்கார சொல்லு.
அண்ணே
போய் உட்காரு போ. ஏய் விஜய் உட்காரு போ.
சீட்டியடிகள் கைதட்டுங்க, வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஒக்க மருந்து ஆக்காம ஒக்கம் அல்லே தந்திடா.
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
சிவகங்கை சீமைக்கு பெருமை செதிடவா?
சேது சீமைக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஆலாத்தி ஐயனார் துணையோடு சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு மேலமங்களம் VAO Aravindan அவரது சேது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்த
அப்ப நம்பர் 04 எந்திரிச்சிங்க, உள்ள உட்காரக்கூடாது. இங்கிட்டு வந்து வெளியில வந்து உட்கார்ந்துட்டு எப்ப வந்தாலும் போய்க்கலாம். சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்காம ஊக்கம் வள்ளி தந்திட.
அப்போ வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வால் ஒரு ஆள் பிடிச்சி விட்டது பிறந்த இன்னொரு ஆள் பிடிக்கணும். கையில மண்ணு வச்சு பிடிக்க கூடாது, மாட்டு மேல டைவ் அடிக்க கூடாது, மாட்டோட அடையாளத்தை பிடிச்சி இழுத்துடக்கூடாது. கவனமா விளையாடணும். நீங்க மாடு வந்து விரட்டி வந்து விழுகிறதுக்கு நீங்க எல்லாம் மறிச்சு உட்காரதுக்கு வித்தியாசம் இருக்கு. அதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு வீரர்கள் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில்
தர்மமுனீஸ்வரர் துணையோர் ருக்குமணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை
அந்த காலை எதிர்வதற்காக மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள்
தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறறிவுள்ள 9 பணங்காட்டு நரிகளா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆடபடி வீரர்களுக்கு பெருமை செதிடவா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு
வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா.
இல்லை 9 பணங்காட்சி நரிகளா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டில கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது பணங்காட்டினர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை செதிடவா, நாளைய வரலாறு
இன்றைய வீரா வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வெட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டி,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே 8வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
ஆலாந்தி ஐயனார் துணையோடு சிவகங்கை மாவட்டம் ஆரூர் வட்டகை நாடு
மேல மங்கள VAO Aravindan அவரது சேது காலை.
அந்த காளையை எப்படி மடக்கியோ வீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் மாவீரன் கரண் துணையோடு சேது சீமை ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஓக்கம் மருந்த ஆக்கம் ஓக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேய்க்கும் 18 கைகளா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஓக்க மருந்த
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரத்தை நிழலாடி லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்கள்
கை தட்டுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். அப்ப இண்டிவிஜுவலா உட்கார்ந்துட கூடாது, கவனம். இண்டிவிஜுவலா எக்காரணத்தை கொண்டு யாரும் உட்கார்ந்துட கூடாது. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான துடிப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்கள் நிவர்த்தையா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய விழா கமிட்டி சார்பாக அழைப்பு ஏற்று வருகின்ற பொன் முத்துராமலிங்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
அப்போ நம்பர் 04, அப்போ நம்பர் 2 டே குவாலிட்டி அடுத்த பிள்ளை உட்காரக்கூடாது. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
காக்காட்சி ஏந்தல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளர், மாவட்ட இணை செயலாளர் OPS அணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய மாவட்ட இணை செயலாளர் காக்காட்சி ஏந்தல் மண்ணின் மைந்தர் அன்பு சகோதரர் வி பொன் முத்துராமலிங்கம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். போய் எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுங்க. கவனம், கவனம். நேரங்க. அப்ப நம்பர் 10 எந்திரிங்க. நம்பர் 10 லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
எந்திரி எந்திரி. கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவது
பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
பாரூர் நாட்டம்பாள் RK Nachikumar 501 சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா.
அப்போ நம்பர் 10, நம்பர் 10 அடுத்து இப்படி உட்காரக்கூடாது. நீங்க மாடு விரட்டி வந்து உள்ள இருக்கு, இண்டிவிஜுவலா உள்ள கவனம். அண்ணா இப்பதானே உட்கார்ந்திருக்காரு. அண்ணே நம்பர் 10, நம்பர் 10 அடுத்து தவறு பண்ணக்கூடாது, கவனம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்காம ஊக்கம வல்லை தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்ப வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்க மாடை விரட்டி வந்து விழுகிறதுக்கு மறிச்சு உட்காரதுக்கும் நல்லா தெரியும்.
அடுத்த தவறு பண்ணீங்கன்னா விழாக்கு முடிவத்திலே மாடு வெட்டி நிறுச்சுனா கவனம் விளையாடுங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம்.
தற்சமயத்திலே 8வது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஆளாத்தி ஐயனார் துணையோடு
சிவகங்கை மாவட்டம்
ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கலம் VAO Aravindan அவரது சேது காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரவன் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாரூர் நாட்டு அம்பலம் RK Rajkumar அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா வீரத்தை நிலைநாட்டில் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
ஆளாத்தி ஐயனார் துணையோடு சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு மேலமங்கல் VAO Aravindan அவர சேது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்ற. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் எல்லாம் போய் யாரும் ஆரவாரம் பண்ணக்கூடாது.
விரைந்து வாங்க. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மமுனிச துணையோர்.